கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வருஷம் இப்போ தான் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளால ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதத்துக்குள்ளால நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். எல்லா பிள்ளைகளும் ஆண்டவர் இந்த ஜூலை மாதத்துக்கு எனக்கு என்ன மங்கள வார்த்தை வைத்திருக்கிறார், என்ன வாக்குறுதி வைத்திருக்கிறார் என்று விசுவாசத்தோடு காத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ஒரு நல்ல மங்கள வார்த்தையோட ஆண்டவர் இன்றைக்கு நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். வாசிக்கலாமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிள்ளைகள் என்று அர்த்தம். அப்படின்னா உங்களையும் என்னையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் வீட்டில் உன் குடும்பத்தில் நான் வந்து இன்னைக்கு வாசம் பண்ண போகிறேன், நான் விரும்பி உன் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்னு இந்த ஒன்றாம் தேதி காலையில் ஜூலை மாதம் ஆண்டவர் உங்களோடு கூட அவருடைய விண்ணப்பத்தையும் சேர்த்து இதில் வைக்கிறார். ஸோ உங்கள் வீட்டில் நான் வந்து வாசம் பண்ணி உங்கள் கூட இருந்து இனி உங்களை நான் கைவிட மாட்டேன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். ஒரு நாள் யாக்கோபை ஆண்டவர் சந்தித்தார். அவனுக்கு ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்கிறார். நீ போகிற இடத்துல நல்லபடியாக செல்வங்கள் செல்வாக்குகள் எல்லாத்தையும் பெற்று மறுபடியும் உன் சொந்த ஊருக்கு நீ திரும்பி வந்து நல்லபடியாக லைஃப்பில் செட்டில் ஆகப்பா அப்படின்னு சொல்கிறார். ஒரு லட்சிய வரியோடு போகிற யாக்கோபை பார்த்து சொன்னார். அதே போல் அவன் போகிற இடத்துல அவனுக்கு உண்ண உணவும் உடுக்க ஆகாரமும் கொடுத்து நிறைய செல்வங்களை சம்பாதித்து பொன்னையும் வெள்ளியையும் நிறைய மிருக ஜீவன்கள் நிறைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாரையும் சுதந்திரித்து கொண்டு பரிவாரங்களோட ஊருக்கு திரும்பி வருகிறான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தார்? நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிறது வரைக்கும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். ஆண்டவர் உங்கள் விஷயத்தில் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார். உனக்கு இது செய்வேன், அது செய்வேன், உன் பிள்ளைகளுடைய விஷயத்தில் இது செய்வேன், உன் எதிர்காலம் இப்படியா இருக்கும், உன்னுடைய ஃப்யூச்சர் இப்படி செட்டில் ஆகும், இந்த ஊரில் நீ செட்டில் ஆவ, இந்த தேசத்தில் போய் செட்டில் ஆவ, இந்த இந்த மாதிரியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகளெல்லாம் தீருன்னு நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் அல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, யாக்கோபுக்கு சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிறது வரைக்கும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன்.
அதே மாதிரி உனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேறும். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன நல் விசேஷ வார்த்தைகளில் ஒன்றாகிலும் கீழே தவறி விழவில்லை, எல்லாம் நிறைவேறிட்டான். என்னைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன எல்லா நல்விசேஷ வார்த்தைகளை ஆண்டவர் நிறைவேற்றி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிறது. எல்லாரும் ஆமேன்னு சொல்கிறீங்களா? ஆமேன். சரி, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, எந்த விஷயத்தில் நீ கைவிடப்பட்ட நிலைமையில கிடக்கிற? என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிட மாட்டேன். இதான் இந்த மாதம் நமக்கு வாக்குறுதி, வாக்கு தத்த செய்தியாக ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு சில பிள்ளைகள் பெற்றோரால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. சில மனைவிமார்கள் புருஷனால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. சில குடும்பங்களில் புருஷர்கள் மனைவியினால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. சில குடும்பங்களில் புருஷன் இருந்தும் மனைவி ஒரு விதவையைப் போல வாழ்கிறாள். சில குடும்பத்தில் பெற்றோர்கள் இருந்தும் பிள்ளைகள் அனாதைகளைப் போல இருக்கிறார்கள். இவங்க எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு, அவங்க எல்லாம் உன்னை கைவிட்டது உண்மை, ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழை சகோதரர், ஒரு பெரிய பாட்டு வாத்தியார், அவருக்கு பாண்டிச்சேரி பகுதியிலே ஒரு பெரிய ஆக்சிடென்ட், உடம்பெல்லாம் நொறுங்கி போச்சு. அப்படி மூட்டை கட்டுற மாதிரி கட்டி சென்னையில் ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. சொந்த மனைவி வந்து பார்த்துட்டு, இதுக்கு மேலே இவன் கூட குடும்பம் நடத்த முடியாது, இவன் உயிர் பிழைக்க மாட்டான், உயிர் பிழைச்சி வந்தாலும் இவன் என் ஃபேமிலி லைஃப் ரன் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தவ அப்படியே தன்னுடைய பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி பக்கம் வரவே இல்லை. எப்படி இருக்க யோசித்து பாருங்க. திருமண நாளிலே சுகத்திலும் சுகவீனத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உன் கூட இருப்பேன்னு வாக்குறுதி கொடுக்குறவங்க இன்னைக்கு விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் அவரை கைவிடலை. மனுஷர் கண்களில் தயவு கிடச்சி அவருக்கு உயிரை கொடுத்து, அவருக்கு குரல் வள கட்டாகி போச்சு. அவருக்கு பிழைப்பே அதில் அந்த குரலில் தான் இருக்குது. அடிமை ஒரு முறை போய் அவருக்காக போய் ஜபித்து ஆண்டவருடைய கிருபையினால் அவர் இழந்து போன குரல் மறுபடியும் வந்து, அதன் பிறகு ஒரு பெரிய பாட்டு வாத்தியாராக மறுபடியும் அவர் வந்து ஆண்டவருக்குள்ளே பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்றார். எது சொல்கிறேன்னா, மனைவி பாருங்க, இதுக்கு மேலே இவருக்கு உடம்பெல்லாம் நொறுங்கி போச்சு, எல்லா எலும்புகளும் முறிஞ்சு போச்சு, சுக்கு நூறாக கிடக்கு. இவர் பிழைச்சி வந்தாலும் இவரால் எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டுட்டு ஓடிட்டா. ஆனால் ஆண்டவர் அவரை விட்டுட்டு ஓடலை. இத்தனைக்கும் அவர் ஒரு கிறிஸ்தவ சகோதரர் இல்லை, ஆண்டவர் குறித்து அறியாத ஒரு மார்க்கத்தில் இருக்கிற ஒரு சகோதரர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை சரியான நேரத்தில் அவர்களை பார்க்கவும் அவர்களுக்கு நிறைய மருத்துவ உதவிகள் செய்யவும் கர்த்தர் எங்களுக்கு நம்முடைய ஊழியத்திற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்.
இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, யார் உன்னை விட்டுட்டு ஓடினாலும் நான் விட்டுட்டு ஓட மாட்டேன், சாகிறது வரைக்கும் உன் கூட இருப்பேன்னு சொல்லி உன்னுடைய உயிர் நண்பன் உனக்கு வாக்கு கொடுத்தான். ஆனால் உனக்கு ஒரு கடன் வந்த உடனே கூட உன்னை விட்டுட்டு ஓடிட்டான், எங்கள் என்கிட்ட உதவி கேட்டுருவானோன்னு. ஆண்டவர் அப்படி விட்டுட்டு ஓட மாட்டார். உன் கடனை அடைச்சி கடன் கொடுக்கிறவனா மாற்றுவார். கைவிடாத ஆண்டவர். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிட மாட்டேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை புருஷன் உன்னிடத்துல எதிர்பார்க்கிற வேலை உனக்கு கிடைக்கல, உனக்கு நல்ல சம்பளம் இல்லை என்கிற சூழ்நிலை வரும் பொழுது உன்னை தூக்கி வெளியே போட்டிருக்கலாம். எல்லாரும் உங்களை ஒதுக்கி வச்சுக்கும் பொழுது, எல்லாரும் உங்களை தூக்கி வீசும் பொழுது நீங்கள் எங்கே தான் போக முடியும்? கைவிடாத ஆண்டவருடைய கரத்தில் தானே போய் விழ முடியும். உன்னை ஒருத்தங்க தூக்கி எறிகிறாங்கன்னா, உங்களை தூக்கி குப்பை தொட்டியில் வீசலைன்னு நினைச்சா கூட சரி, நீங்கள் குப்பை தொட்டியில் விழமாட்டீங்க. சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்துகிற இயேசுடைய கரம் அந்த குப்பை தொட்டியில் கூட இருக்கும். உன்னை ஆண்டவர் தான் ரிசீவ் பண்ணுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ரிசீவ் பண்ணி உன்னுடைய எல்லா இயலாமை, முடியாமை, வியாதி எல்லாத்தையும் தூக்கி போடுவார். இன்னைக்கு உன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். உன்னுடைய வியாதி முழுவதையும் மாற்றி போடுவார். எந்த வியாதி நிமித்தம் உன் புருஷன் உன்னை தூக்கி எறிஞ்சாரோ, கைவிட்டாரோ, அந்த வியாதியை நீ தேடியும் காண மாட்டாய். ஒரு நாள் வரும், உன் புருஷன் உன்னை தேடி வருவார். நான் மன்னிச்சிருமா, தப்பு பண்ணிட்டம்மா, இதுக்கு மேலே எந்த சூழ்நிலையில உன்னை விட்டு ஓட மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற நாட்கள் இதோ வரப்போகிறதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ உன்னுடைய யூட்ரஸ் இருக்கிற பிரச்சனை, சரீரத்தில் இருக்கிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு தெய்வீக சுகத்தை தருவார். ஒரு முறை ஒரு சகோதரி அழுதுட்டு வந்து சொன்னாங்க, எனக்கு குழந்தை இல்லைன்ற ஒரே காரணத்தினால என் புருஷன் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டாரு, டைவர்ஸே ஆயிடுச்சு. நான் சின்ன வயசு, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம், ஒன்றுலேயும் ஆகலை, இயற்கையாக ஆகலை, செயற்கையாகவும் ஆகலை. எனக்கு சந்ததி முக்கியம்னு சொல்லி என் புருஷனும் என்னுடைய மாமியார் வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்ந்து இல்லாதது பொல்லாததெல்லாம் என் மேலே போட்டு டைவர்ஸ் கொடுத்து என்னை வெளியே துரத்தி விட்டாங்க. நான் எங்கே போவேன்? நான் கேட்டேன், நீ இப்போ எங்கே வந்திருக்கிற? ஆண்டவரை தேடி வந்திருக்க அடைக்கல பட்டணத்திற்கு. எங்கே போவேன்னா போக வேண்டிய இடத்துல தான் வந்து நிற்கிற, அடைக்கல பட்டணத்தில் வந்திருக்கிற. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்து விழுந்திருக்கிற உனக்கு அவராலே நிறைவான பலன் வரும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவர் வரவே இல்லை. ஆனால் ஆண்டவர் இவளுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார், இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்க இந்த பூமியில் வந்தேனா, நீ இழந்து போன அதே புருஷனை மறுபடியும் உனக்கு மீட்டு கொடுப்பேன்.
நீ மறுபடியும் உன் புருஷன் வீட்டுக்கு போகிற கையோட நீ பிள்ளைத்தாச்சி ஆவ, ஏன்னா உன் யூட்ரஸை நான் புதுசாக மாற்றிட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த மகளுக்கு ஆறுதலின் வார்த்தையை சொல்லி அனுப்பினார். எந்த புருஷன் உன்னை கைவிட்டாரோ, எந்த புருஷன் உனக்கு பிள்ளை இல்லைன்றதுக்காக வேண்டி டைவர்ஸ் வாங்கினாரோ, அதே புருஷன் உன்னை தேடி வருவார், அதே புருஷன் மூலமாக உனக்கு ஒரு சந்ததி வரும் என்று சொல்லி அந்த மகளை நான் ஆசீர்வதித்தேன். ஏன்னா அவ சொல்லி அழுததில் ஒரு ஹைலைட் என்னன்னா, எனக்காக ஒரு முறை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஈசாவின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு முளை எழும்பி செழிக்கன்னு சொல்லி அந்த இடத்துல என் புருஷனுடைய பேரை போட்டு நீங்கள் ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணீங்க. ஆனால் இப்போ புருஷன் டைவர்ஸே பண்ணிட்டாரு, எப்படி இந்த வாக்குறுதி நிறைவேறும்? நீங்கள் எனக்கு சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும்? அவர் தான் டைவர்ஸே கொடுத்துட்டாரு. நான் சொன்னேன், ஆண்டவர் உனக்கு சொன்ன வார்த்தையில் ஒன்றும் கீழே விழாது, அது தவறி விழாது. அவர் உனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிறது வரைக்கும் அவர் உன்னை கைவிட மாட்டார். இந்த வார்த்தையை நீ பிடிச்சிட்டு போ. அப்படி உனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் அடிமை மூலமாக ஏற்கனவே வந்திருக்குன்னா அதை எப்படி ஆகிலும் ஆண்டவர் நிறைவேற்றுவார் சொல்லி அவளுக்கு ஆலோசனை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவளை அனுப்பிவிட்டேன். சில வாரங்கள் கழித்துன்னு நினைக்கிறேன், ஒரு நாள் திடீர்னு அந்த தம்பி என்னை பார்க்க வர்றார். தம்பி வந்து என்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு அந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட் அப்படின்றது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஏற்கனவே அவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு, ஆனாலும் எனக்கு இவளுடைய புருஷன் தான் வந்திருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட வந்து அவர் சொல்கிறாரு, ஐயா இது மாதிரி என்னுடைய மனைவி ரொம்ப குணசாலியான ஸ்திரீ, நான் என்ன ஒன்று குழந்தை மட்டும் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால எங்கள் வீட்டாரெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சந்ததி வேணும்னு சொல்லிட்டு வேறு கல்யாணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நானும் சரி பண்ணிடலான்னு இருந்தேன், ஆனால் இப்போ சில நாட்களாக எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, எங்கள் வீட்டில் எதிர்த்து நிற்கவும் என்னால் முடியலை, அதனால் ஒரு ஆலோசனை கேட்டு உங்களிடத்துல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனைவி பேர் என்ன எல்லாம் ஏதுன்னு எல்லாம் கேட்டேன். அப்போ அவர் அந்த பேரை சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியம் என்னாச்சுன்னா, உன் மனைவி சில நாட்களுக்கு முன்னால் தான்ப்பா வந்து இங்கே அழுது இப்படியெல்லாம் நடந்துருச்சு, ஆண்டவருடைய வாக்கு பொய்த்து விட்டதுன்று அவர் சொல்லிட்டு போயிருக்கிறா அப்படின்னு அந்த தம்பிகிட்ட சொல்லிட்டு நான் சொன்னேன், தம்பி இப்போ கூட ஒன்றும் கெட்ட போகலை, தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்கக்கூடாது, பிரிக்கவும் முடியாது. உலக பிரகாரமான அரசாங்கம் கோர்ட் ஒன்றை பிரித்து வச்சிருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில் அது இன்னும் பிரியலப்பா. நீ இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணு, நேரமாக மனைவி வீட்டுக்கு போ, அவளை நீ உன் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போ. ஏற்கனவே அவளுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாரு, அவளுடைய யூட்ரஸை நான் புதுசாக மாற்றிட்டேன்னு, நீ போகிற கையோடு அவள் கன்சீவ் ஆவா.
அவன் நேராக வீட்டில் என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு நேராக அவன் வீட்டுக்கு போய் அவளை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறான். அதே மாதத்திலே அவள் கர்ப்பவதியானாள். அவள் சொல்கிறா, இப்போ எனக்கு டைவர்ஸ் ஆனால வேற ஒரு புருஷன் எனக்கு வந்து அவன் மூலமாக சந்ததி வந்தாலும் வாக்கு போய்த்து விடும். ஏன்னா ஈசாவின் அடிமுறைன்னு சொல்லிட்டு என் புருஷன் பேரை சொல்லி நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, தீர்க்க தரிசனம் சொன்னீங்க. தாமதித்தாலும் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலுக்கு காத்திருங்கள், அது நிச்சயமாய் வரும், தாமதிக்காமல் வரும். இன்னைக்கு அருமையான ஒரு பிள்ளை பிறந்து அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி இன்னொரு குழந்தை பிறந்து ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் உங்களை தூக்கி வெளியே போட்டிருந்தாலும் கைவிட்டிருந்தாலும் கைவிடாத ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை கைவிட மாட்டேன் மகனே. எந்த விஷயத்தினால உன்னை கைவிட்டாங்க சொல்லு, அந்த விஷயத்தில் ஒரு அற்புதத்தை செய்வேன். உன்னை கடன் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காகவே உன்னை விட்டுட்டு போயிட்டார் அவன் புருஷன், கவலைப்படாத, ஆண்டவர் அவன் கூட இருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தில் சிக்கி கிடந்தாலும், எந்த சம்பவங்களில், என்ன பிரச்சனையில், என்ன கடனில், என்ன வியாதியில் சிக்கி கிடந்து இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை கைவிட மாட்டார். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில மரணத்தின் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கலாம், நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருக்கலாம். இயேசு சொல்றாரு, இல்லை உனக்கு மறுபடியும் நான் வாழ்வு கொடுக்கும்படி உன் வியாதி எல்லாத்தையும் மாற்றி மறுபடியும் நீ எழும்பி வருவேன்னு ஆண்டவர் சொல்றார். படுக்கையில் கிடக்கிற இவன் எழும்புவதில்லைன்னு எல்லாரும் சொல்லியிருக்கலாம். இல்லை, நீ எழும்புவ, மறுபடியும் உன்னுடைய பணிகளை செய்வ, மறுபடியும் உன் குடும்பத்திற்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பேன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நம்மை கைவிடாத தேவனை நம்ம உறுதியை பற்றி பிடிச்சி அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் ஜனமாகி இஸ்ரவேலின் மத்தியிலே நான் வாசம் செய்து என் பிள்ளைகளை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்க. ஆண்டவர், யார் கைவிட்டாலும் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர், தாயும் தந்தையும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்ன ஆண்டவர், இப்பொழுது கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வீட்டிலே நீர் வாசம் செய்வீராக, நீர் நேரடியாக இறங்கி வருவீராக, அவருடைய வாழ்க்கையை மறுபடியும் கட்டி எழுப்புவீராக. எந்த காரியத்தை நிமித்தம் என் பிள்ளைகள் கைவிடப்பட்டார்களோ அந்த காரியத்திலே இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். பிரிந்து போன குடும்பங்களை ஒன்றாக இணைப்பீராக. குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றுவீராக. தரித்திரங்கள் மாறட்டும். ஆண்டவரே, என் பிள்ளைகள் எந்தெந்த மருத்துவர்களால் என்ன வியாதியில கைவிடப்பட்ட நிலைமையில கிடக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் பரம வைத்தியர் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். நீர் என் பிள்ளைகளுடைய சரீரத்தில் உம்முடைய கரத்தை வைத்து எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே, நீ சுகமாக உன் வியாதி படுக்கையை முற்றிலும் மாற்றி போட்டேன் என்கிற வார்த்தைகளை சொல்லி என் பிள்ளைகளுக்கு ஜீவனையும் தீர்க்காயுசையும் கொடுத்து என் பிள்ளைகளை கனம் பண்ணும். வருகிற நாட்களிலே என் ஆண்டவர் என்னை கைவிடவில்லை, என் ஆண்டவர் என்னை மறக்கவில்லை, என் ஆண்டவருடைய கிருபையினாலே நான் மறுபடியும் வாழ்கிறேன் என்று என் பிள்ளைகள் பெரிய சாட்சி சொல்ல தக்கதாக என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்க்கட்டும். மறுபடியும் என் பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கட்டும். மறுபடியும் மான் கால்களின் கால்களோடு கூட என் பிள்ளைகள் ஓட உழைக்க கர்த்தர் பலன் தாரும். எல்லா கொள்ளை நோய்களையும் உடைய சரீரத்திலிருந்து பிடுங்கி போடுவீராக. நிறைஞ்ச மனசு என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எந்தெந்த பிள்ளைகள் எனக்கு இன்னும் கற்பத்தின் கனி இல்லை என்று சொல்கிறார்களோ ஆண்டவர் கற்பத்தின் கனிகளை தாரும். வேலை இல்லை, வருமானம் இல்லை, அதனால நான் கைவிடப்பட்ட நிலைமையில கிடக்கிறேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல வேலைக்கு வருமானத்திற்கு ஆண்டவர் வழி திறந்து தாரும். தடைப்பட்டிருக்க எல்லா சுப காரியங்கள் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.